கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்பது. வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். Luke one verse forty nine. For he who is mighty has done great things for me. அன்பான சகோதர சகோதரிகளே, மரியாள் என்ற கன்னியின் வயிற்றில் பரிசுத்த ஆவியினால் இயேசு குழந்தை உண்டானது. வயதான எலிசபெத் பாட்டி அவர்கள் ஆண் குழந்தையை சுமக்கும் பாக்கியம் பெற்றார்கள். கன்னி மரியாளும் எலிசபெத் பாட்டியும் சந்தித்துக் கொள்கிறார்கள். மரியாளுடைய வாழ்த்துதலை எலிசபெத்தின் வயிற்றிலிருந்த குழந்தை கேட்டு களிப்பாய் துள்ளிற்று. கர்த்தர் தன்னுடைய வாழ்வில் மகிமையானவைகளை செய்தார் என்று சாட்சியாக மரியாள் அறிவிக்கிறார். உலகம் நடக்கக்கூடாது, நடக்க முடியாது என்று சொல்லுகிற காரியங்களை கர்த்தர் நம் வாழ்வில் நிறைவேற்ற வல்லவர். மரியாளின் வாழ்வில் அற்புதங்களை, அதிசயங்களை, வல்லமையான மகிமையான காரியங்களை செய்த தேவன் இன்று உங்களுடைய என்னுடைய வாழ்வில் மகிமையான காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் முழு நிச்சயமாய் கர்த்தரை நம்ப வேண்டும், கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும், கர்த்தரை பாடி துதிக்க வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய விசுவாசத்தை தளரவிடக்கூடாது. அப்பொழுது கர்த்தர் நம் வாழ்வில் நினைத்த காரியங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். நம்முடைய வாழ்விலும் வல்லமையான காரியங்களை கர்த்தர் மகிமையாய் செய்வாராக. ஆமென். வல்லமை மிக்கவரே, மகிமையானவைகளை செய்கிறவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். குறிப்பிட்ட குளத்தில் நீராடினால் பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்ற மக்களின் மூட நம்பிக்கைகளை அகற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தை ஒவ்வொரு மகனும் மகளும் விசுவாசிக்க, உம்மிடத்தில் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள உதவும். உம்முடைய கரத்திலே மூட நம்பிக்கைகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சடங்காச்சாரங்கள், சம்பிரதாயங்கள் அகற்றப்பட கிருபை கொடும். தவறானவைகள் பின்பற்றப்படாதபடி மக்களை பாதுகாத்தருளும். இதய கண்கள் திறக்கப்படட்டும், உம்மை நோக்கி பார்க்கட்டும், பாவ மன்னிப்பு பெறட்டும், பரலோகத்துக்கு வர தகுதிப்படுத்தும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தினால் மாத்திரமே பாவ மன்னிப்பு உண்டு என்று ஒவ்வொரு மகனும் மகளும் கண்டடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கம் செய்ய வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.